ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது கிராமத்து ஸ்டைலில் ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு தான் பண்ண போகிறோம். எந்த வெரைட்டி மீனாக இருந்தாலும் பரவாயில்ல, இந்த ஒரே ஒரு மெத்தடை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், குழம்பு சூப்பராக இருக்கும். மண் சட்டியில் ஒரு டேஸ்டியான மீன் குழம்பு எப்படி செய்யலான்னு வாங்க பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சென்னகர மீன் 1/2 கிலோ, நல்லெண்ணெய் 5 டேபிள் ஸ்பூன், தாளிப்பு வடகம், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா, பெருங்காயத்தூள், பூண்டு, சின்ன வெங்காயம், 2 மீடியம் சைஸ் தக்காளி, புளி எலுமிச்சை அளவு, இது வந்து பழைய புளி, பழைய புளி சேர்த்தா நல்லாயிருக்கும். 2 ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1 ஸ்பூன் தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள். புளியை கரைச்சி வச்சுக்கலாம். இப்போ மீனில் கொஞ்சமாக தூள் உப்பும் ஒரு அரை ஸ்பூன் மிளகாத்தூளும் சேர்த்து கலந்து வச்சுக்கலாம். இந்த மாதிரி கலந்து வைக்கும் போது மீன் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், உப்பு காரம்லாம் இறங்கி. அடுத்ததாக ஒரு சட்டியில் 5 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடேறினோடனே தாளிப்பு வடகம், வடகம் நல்லா பொரிஞ்சு வந்தோடனே பெருங்காயத்தூள், கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்துக்கலாம். இது கூடவே சின்ன வெங்காயமும் பூண்டும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த மீன் குழம்புக்கு சின்ன வெங்காயம் சேர்த்தா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு சின்ன வெங்காயமே சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கி வரணும். நல்லா கலர் மாறி வரும்போது கட் பண்ணி வச்சுருக்கிற 2 மீடியம் சைஸ் தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதுவும் நல்லா வதங்கி வரணும் இந்த அளவுக்கு. இப்போது குழம்பு மிளகாத்தூள் 2 ஸ்பூனு, 1 ஸ்பூன் தனியாத்தூள், உப்பு, மஞ்சத்தூள் சேர்த்து ஒரு நிமிஷம் பச்சை வாசனை போகிற அளவு வதக்கி விட்டுக்கலாம். கரைச்சி வச்சுருக்கிற புளி தண்ணியை சேர்த்து ஒரு கொதி வந்தோடனே இப்போ நம்ம தனியாக எடுத்து வச்சுருந்தோம் இல்லைங்களா சின்ன வெங்காயமும் பூண்டும், அதை வந்து இடித்து சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை பச்சையாகவே இடித்து சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி இடித்து சேர்த்துக்கோங்க. இப்போ குழம்பு வந்து ஒரு 15 நிமிஷம் கொதிக்கட்டும். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி வச்சுருங்க. உப்பு காரம்லாம் செக் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு 15 நிமிஷம் ஆயிடுச்சு. குழம்பும் பாருங்கள் நல்லா சுண்டி வந்திருக்கு. இப்போ கொஞ்சமாக கருவேப்பிலையும் உப்பு மிளகாத்தூள் சேர்த்து மீனும் சேர்த்து ஒவ்வொன்றா தனித்தனியாக சேர்த்துக்கலாம். இப்போ கடைசியாக ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சேர்க்கும் போது குழம்பு நல்லாயிருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். பொறுமையாக கலந்து விட்டுட்டு அடுப்பை இப்போ லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருங்க. மீன் வந்து 5 நிமிஷத்தில் வெந்துடும். இதை இட்லி, தோசை, சாதம் இதுக்குள்ளெலாம் சாப்பிடும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், மீன் நல்லா வெந்து வந்துடுச்சு. ஒரு கார்னரில் லைட்டாக கரண்டியால் டச் பண்ணிங்கன்னா மீன் உடஞ்சி வரணும், அதுதான் வெந்துடுச்சுன்னு அர்த்தம்.
சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.